வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு டிபன் சாம்பார் இல்லைன்னா ஹோட்டல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 5 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 2 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ்ட் பெரிய வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி, 3 பல்லு பூண்டு நல்லா பெரிய பல்லு, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு அரை கப் துவரம்பருப்பு, 2.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 3/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, 2.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி. இந்த ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன வெங்காயம், 3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. அது போக உப்பு ஒரு 2 டீஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன். முதல்ல ஒரு குக்கரில் இந்த துவரம் பருப்பை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது கூட ஒரு 2 கப் தண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். அது கூடவே நம்ம வச்சுருந்த 3 பெரிய பல்லு பூண்டையும் பொடியை நறுக்கி போடுறோம். சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு 7-8 பல்லு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 2 சின்ன வெங்காயம் இருந்ததையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது கூட ஒரு 2 கப் தண்ணி சேர்க்கணும். நான் வந்து நல்லா சுட வச்ச தண்ணியே சேர்க்குறேன், அப்போது சீக்கிரம் வெந்துடும். இப்போ இந்த குக்கரை மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 விசில் வேகிற வரைக்கும் வச்சு எடுங்க. இல்லை உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி துவரம் பருப்பு நல்லா மசிய வேக வச்சு எடுங்க. இப்போ துவரம் பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு கரண்டியை வச்சு நல்லா அதை மசிச்சு விட்டுக்கோங்க. பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வெந்து இருக்கும், அதெல்லாம் லேசாக மசிச்சு நல்லா துவரம் பருப்பையும் கடைஞ்சி விட்டு இதை ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வச்சிருந்த 2.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 2.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி, 3/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, 2 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து கட்டி விழாமல் நல்லா கலந்து இந்த கலவையை நம்ம தயாராக வச்சுக்க போகிறோம். அடுத்தது வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன வெங்காயத்தை இப்படி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இப்படி சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கும் போது நல்ல மணமாக இருக்கும். அந்த சின்ன வெங்காயம் லேசாக பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா கடுகு, வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அதை நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு சத்தம் கேட்டதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த 3 காஞ்ச மிளகாய 2ஆ கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தாளித்து நல்லா வாசம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன். அது 3 பச்சை மிளகா அதை 2ஆ கீறி வச்சிருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு 1.5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு 1.5 நிமிஷம் நல்லா அது வெங்காயம் லேசாக பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த 2 பெரிய சைஸ் தக்காளி இதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். லேசாக ஒரு அரை நிமிஷம் நல்லா சேர்த்து கிண்டிட்டு கூடவே நான் வந்து ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போவும் நான் வந்து நல்லா சுட வச்ச தண்ணியை கெட்டிலேருந்தே சேர்க்குறேன். அப்போ நம்மளுக்கு சீக்கிரம் கொதி வந்துடும். அதனால தான் தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விடணும். இப்போ கொதி வந்துருச்சு நல்லாவே. கொதி வரலன்னா வெயிட் பண்ணுங்க. சுடுதண்ணியே சேர்த்திங்கன்னா உடனே கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் கொஞ்சமாக கேரட் சேர்த்துருக்கேன். இந்த டிஃபன் சாம்பார் ஹோட்டல் சாம்பாரில் காய் இருக்காது. மோஸ்ட்லி வெங்காயம் இல்லைன்னா சாம்பார் வெங்காயம் மட்டும்தான் சேர்ப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் காய் சேர்த்துக்கலாம். நான் கேரட் மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முருங்கைக்காய் கத்திரிக்காய் எதுனாலும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருங்க. அதுக்கப்புறமா திறந்து நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருக்கிற துவரம்பருப்பு கலவையை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் அது ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ கொதி வந்துருச்சு. இது கூட நான் ஒரு ரொம்ப சின்ன துண்டு சர்க்கரை சேர்க்குறேன், அதாவது வெல்லம். இது வந்து நான் முதல்ல லிஸ்ட்டில் சொல்லலை. இது வந்து ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப சேர்த்துறாதீங்க, அப்புறம் சாம்பார் இனிச்சிடும். அதனால சின்னதாக ஒரு பீஸ் சேர்த்து மூடி வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் நல்லா கலந்து நல்லா தயாராயிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காய் உங்கள் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனீங்கன்னா டிஃபன் சாம்பார் தயார். இது வந்து ஆறுனதுக்கு அப்புறம் இன்னும் இருக்கும். அதனால ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு யோசிக்காதீங்க. அதே நேரம் இட்லி தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இது ஆறுன பிறகும் இன்னும் கொஞ்சம் கூடி இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.